ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Madhu's Diary. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாலிசிஸ்டிக் ஓவரி இருந்தால் கன்சீவ் ஆக முடியுமா, கன்சீவ் ஆனாலும் ஏதாவது ப்ராப்ளம் வருமா, PCOD கண்ட்ரோல் பண்ணி எப்படி ஹெல்தி ப்ரெக்னென்சி ஆகிறதுதாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணிடாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் PCOD அண்ட் பிசிஓஎஸ்னால் என்ன, PCOD இருந்தால் அந்த உமன் என்னெல்லாம் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவாங்க, PCOD க்யூர் பண்ண டிப்ஸ் எல்லாமே பார்த்தோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அது செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாலிசிஸ்டிக் ஓவரி இருந்தால் கன்சீவ் ஆக முடியுமா, என்ன காம்ப்ளிகேஷன் எல்லாம் வரும்னு எல்லோருக்கும் ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். பாலிசிஸ்டிக் ஓவரிஸை சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக க்யூர் பண்ணிட முடியும். ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு பீரியட்ஸை ரெகுலரைஸ் பண்ணணும். பீரியட்ஸை ரெகுலரைஸ் பண்ணினாலே ப்ரெக்னென்சியை சீக்கிரமாக கன்ஃபார்ம் பண்ணிடலாம். பீரியட்ஸை ரெகுலரைஸ் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு உங்கள் வெயிட் அண்ட் உங்கள் டயட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். அப்படி இருந்துட்டு உங்கள் ஓவுலேஷன் டைம் தெரிஞ்சு கரெக்டாக அந்த டைமில் ஒன்றாயிருங்க. அப்படி இருந்தாலுமே சீக்கிரமாக உங்கள் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகிடும். உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணால் இன்னும் டீட்டெயில்டாக சொல்லுவாங்க உங்கள் ஓவுலேஷன் பற்றி, எந்த டைமில் கருமுட்டை வெளியே வருது, எந்த டைமில் நீங்கள் வந்து ஒன்றா இருக்கணும், இது எல்லாமே கரெக்டாக உங்களுக்கு சொல்லிடுவாங்க நீங்கள் ரெகுலர் செக்கப் போய் பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த பீரியட்ஸை ரெகுலரைஸ் பண்ணி உங்கள் ப்ரெக்னென்சியை பிளான் பண்ணாலே PCOD இருக்கவங்க கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்சீவ் ஆக முடியும். ப்ரெக்னென்சி டிலேக்கும் இர்ரெகுலர் பீரியட்ஸுக்கும் கருமுட்டை வளர்ச்சி தாங்க மெயின். கருமுட்டை வளர்ச்சின்றது பீரியட்ஸ் வந்து ரெண்டு வாரம், அதாவது ஃபோர்டீன் டேஸ் மிட் சைக்கிளில் கருமுட்டை பெருசாக வளரணும். அந்த டைமில் சேர்ந்து இருந்தீங்கன்னா ப்ரெக்னென்சி கண்டிப்பாக நிற்கும். இதுவே பாலிசிஸ்டிக் இருக்கவங்களுக்கு ஏன் ப்ரெக்னென்சி நிற்கலைன்னா, நிறையா கருமுட்டை இருக்க வேண்டிய இடத்துல ஒரு கருமுட்டை மட்டும் பெருசாகவே வளராது. எல்லா கருமுட்டையும் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். அப்படி இருந்தால் முட்டையும் வளரல, முட்டை ரப்சரும் ஆகலை, முட்டை இல்லாமல் ப்ரெக்னென்சியும் ஆகாது. ஸ்பெர்ம் எக்கோட மீட் பண்ணாதானங்க கன்சீவ் ஆக முடியும். இதனால் இர்ரெகுலர் பீரியட்ஸும் ஆகும். ஸோ நீங்கள் டயட் அண்ட் கரெக்ட் ஃபுட், அதாவது ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்டேஷன் போங்க. அவங்க ஃபஸ்ட்டு உங்கள் பீரியடை ரெகுலரைஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி எந்த நாளில் கருமுட்டை வளர்ச்சி ஆகுது, எப்போ நீங்கள் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு உங்கள் டாக்டர் சொல்லுவாங்க. நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டியது எல்லாமே என்னென்னா, ஃபஸ்ட்டு உங்கள் டயட், செகண்டு நல்ல தூக்கம், ஒரு எயிட் ஹவர்ஸ்க்கு கண்டிப்பாக தூங்குங்க.
ஹைட் அண்ட் வெயிட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். மந்த் அண்ட் மந்த் பீரியட் கரெக்டாக வருதா, என்ன டேட்டில் வருதுன்னு கரெக்டாக நோட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் கன்சல்டேஷன் போகும்போது அவங்களுக்கு உங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்கள். சுகர் கண்டென்ட்டை அதிகமாக எடுக்காதீங்க. ஜங்க் ஃபுட் அண்ட் ப்ராசஸ்டு ஃபுட்டை அதிகமாக எடுத்தாலே உங்களுக்கு வெயிட் கெயின் அதிகமாக இருக்கும். ஸோ வெயிட் கெயின் அதிகமாக இருக்கவங்களுக்கு இன்னும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பீரியட் ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் லேட் ஆகும். சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு சீக்கிரமாக பாசிட்டிவாக எல்லாமே நடக்கும். சின்ன சின்ன விஷயம் தானே, இதனால் எந்த பாதிப்பும் இருக்காது அப்படின்னு நினைக்காதீங்க. சின்ன சின்ன விஷயந்தான் இங்கே பெரிய லைஃப் சேஞ்சிங்காக இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணி ஃபஸ்ட்டு நேச்சுரலாக ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கன்சீவ் ஆக முடியும். என்ன பிளான் பண்ணியும் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணியும் கன்சீவ் ஆக முடியலை, மெடிக்கேஷன் எடுக்கிற மாதிரி ஆகிடும். ஃபேட்டாக இருக்கவங்களை விட லீனாக இருக்கிறவங்களுக்கு தான் பீரியட்ஸை ரெகுலரைஸ் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் மெடிசன் எடுக்கிறதுக்கு முன்னே உங்களால் முடிகிற சில விஷயங்களை எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே உங்கள் பீரியட்ஸை ரெகுலரைஸ் பண்ணிட முடியும். எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் ப்ரெக்னன்சியும் பிளான் பண்ணலாம் ஹாப்பியாக. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் நம்ம சேனலில் நிறையா pregnancy related videos shorts upload பண்ணியிருக்கேன், அதெல்லாம் செக் அவுட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.